Tamil cinema news dot in.
இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் அரசு பள்ளியில் படிக்கும் ஒன்பதாம் வகுப்பு மாணவியை பதிமூணு வயது சிறுவன் ஒருவன் கற்பழித்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்து சிறுமிக்கு அடிக்கடி வயிற்று வலி ஏற்பட்டதால் திடீரென மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பெற்றோருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அந்த சிறுமியின் வயிற்றில் குழந்தை இருப்பதாகவும் ஐந்து மாதம் நிறைவு பெற்றதாகவும் மருத்துவர்கள் அருகிலிருந்த காவல் நிலையத்துக்கு போன் மூலம் தகவல் தெரிவித்தனர். இதனறிந்து விரைந்து மருத்துவமனைக்கு வந்த போலீசார் அச்சிறுமியின் பெற்றோரிடம் உண்மையை போட்டு உடைத்தனர். இதை குறித்து மேலும் போலீசார் கூறுகையில், மருத்துவர் கொடுத்த தகவலின் பேரில் மருத்துவமனைக்கு வந்தோம். பின் சிறுமியின் பெற்றோர்கள் புகார் அளித்த பெயரில் அந்த சிறுவனிடம் விசாரணை நடத்தினோம். அப்போது மங்களூரில் இருக்கும் தனது உறவுக்காரர் எட்டாம் வகுப்பு படிக்கும் பதிமூணு வயது சிறுவன் தான் தன்னுடைய கர்ப்பத்துக்கு காரணம் என்று அந்த சிறுமி தெரிவித்துள்ளார். இதை குறித்து சிறுவனை விசாரித்த போலீசாருக்கு மேலும் அதிர்ச்சி காத்திருந்தது. இருவரும் பல முறை உறவு வைத்துக் கொண்டது அம்பலமாகியது. இருவரையும் நிபந்தனைக்குப்படி பெற்றோர்கள் போலீசாரிடமிருந்து அழைத்து சென்றுள்ளனர். மேலும் சிறுமியின் உடல்நிலை சரியில்லாததால் இந்த சிறுமியை மருத்துவமனையில் சேர்த்து பிரசவம் பார்க்கும்படி மருத்துவர்கள் அறிவுரை கூறியுள்ளனர். இதோடு சிறுவன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ஆய்வு செய்ய முடிவெடுத்துள்ளார்களாம் போலீசார். கடந்த மாதம் இதே போல கேரளாவில் பதிமூணு வயது சிறுவன் பதினாறு வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதை பற்றிய அதிர்ச்சியிலிருந்து மக்கள் வெளிவருவதற்குள் இந்த சம்பவம் இப்போது நடந்துள்ளது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.